ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் Rajinikanth ஐ இயக்கும் அட்லீ. குருவை மிஞ்சிய சிஷ்யனாக மாறி சங்கரையை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறார் இயக்குனர் அட்லீ. இயக்குனர் சங்கர் பிரம்மாண்ட இயக்குனர் என இந்திய சினிமாவையே வியக்க வைத்தவர். தற்பொழுது அவரையே மிஞ்சி விடுகிறார் அட்லீ. தமிழில் ராஜா ராணி, தெறி, மெர்சல், பிகில் படங்களை இயக்கிவிட்டு பாலிவுட்டிற்கு சென்று ஷாருக் கானை வைத்து இயக்கி ஜவான் படத்தை எடுத்து ஆயிரம் கோடி வசூல் தந்த இயக்குநராகவே மாறியுள்ளார். அவரது அடுத்த படம் எப்பொழுது ஆரம்பிப்பார் என்றும் அதன் அறிவிப்புக்காகவே பலரும் காத்திருக்கின்றனர். முன்னதாக விஜய் ஷாருக் கான் இருவரையும் ஒரே படத்தில் நடிக்க வைக்க பிளான் செய்து வந்தார். இதற்காக அட்லீ கதை எழுதி வருவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் விஜய் அரசியலில் களமிறங்கியுள்ளதால் அந்த படத்தை கைவிட்டார். தற்பொழுது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிக்காந்தர் படத்தில் நடித்து வரும் சல்மான் கான் அடுத்த அட்லீ இயக்கத்தில் நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சல்மான் கானுடன் கமல்ஹாசன் இணைந்து நடிக்கப் போகிறார் என பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் கடந்த சில நாட்களாக Rajinikanth அந்த படத்தில் நடிக்கப் போகிறார் என்றனர். இந்த நிலையில்தான் ரஜினியையும் சல்மான் கானையும் ஒரே படத்தில் நடிக்க வைக்க அட்லீ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டுள்ளாராம். ஒருவேளை இக்கூட்டணி உறுதியானால் ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியிலும் பாக்ஸ் ஆபீஸில் பட்டை கிளப்பும் படமாக இது இருக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த படம் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியில் உருவாக வாய்ப்பிருக்கிறதாம்.